கந்தர் அனுபூதியில் இன்று மிகவும் சிறப்பான ஒரு பாடலை நாம் பார்க்க இருக்கின்றோம். அருணகிரிநாதர் தான் பெற்ற அந்த அனுபூதி இன்பத்தை முடிந்த அளவிற்கு மற்றவரிடம் சொல்ல நினைக்கின்றார். முழுமையான அந்த அனுபவத்தை, அந்த உணர்வை யாராலும் சொல்ல இயலாது அல்லது பாடவும் இயலாது. முருகன் அருள் இருந்தால் அது சாத்தியமாகும் என்கிறார் அருணகிரிநாதர். பாடல் 2. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமற என்னை இழந்து நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே என்று சொல்கிறார். உல்லாசன் என்றால் முருகன் செய்த திருவிளையாடல்களை அவர் சொல்கிறார். பிரம்மாவுக்கு உபதேசம், ஔவையோடு நாடகம், அவன் தோற்றம், சூரசம்ஹாரம், பழனியிலே ஆண்டிவேள், அந்த திருவிளையாடல்களை உல்லாசன் என்று சொல்கிறார். நிராகுலன் என்றால் நிராகுலன், அகுலம் என்றால் மனக்கலக்கம் அல்லது மனக்கவலை என்று பொருள். நிரா அகுலன் என்றால் மனக்கலக்கத்தை போக்கவல்லான், துன்பத்தை போக்கவல்லான். யோகவித என்றால் எல்லா விதமான யோக நிலைகளை கடப்பதற்கு அவன் அருள் செய்வான் முருகன் என்பதாக சொல்கிறார். அதாவது சுருண்டு கிடக்கும் குண்டலினி என்ற அந்த பாம்பை யோக பயிற்சியிலே மேலே எழுப்ப வேண்டும். அதற்கு முருகன் வந்து அருள் தர வேண்டும். முருகன் மயிலோடு வருவான். மயிலை கண்டதும் குண்டலினி என்ற அந்த பாம்பானது பயந்து மேலே எழும்பிவிடும் என்பதாக சொல்கிறார்கள். சல்லாபன் என்றால் நன்றாக திறமையாக பேசக்கூடியவன் என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். அதனால்தான் அருணகிரிநாதர் முருகனை பார்த்து, முருகா, உன் அருளால் நான் அனுபூதி பெற்றேன், அதை எப்படி அடைந்தேன் என்று என்னால் பிறரிடம் வர்ணிக்க முடியவில்லை, அதனால் நீ திறமையாக பேசுவனாயிற்றே, ஆகையால் இந்த உலக மக்களுக்காக நீ சொல்லுவாயாக. எல்லாம் அற, என்னுடையது என்று எல்லாம், அவற்றையெல்லாம் மமகாரத்தை அழித்தாய். எல்லாம் அற, என்னை இழந்த நலம் என்பது என் அகங்காரத்தை என்னை விட்டு விளக்கினாய் என்பதாக கொள்ள வேண்டும். மமகாரத்தையும் என் அகங்காரத்தையும் முருகா அழித்ததனால் நான் அனுபூதி பெற்றேன். என்னால் அந்த இன்பத்தை பிறருக்கு சொல்ல இயலவில்லை அப்பா, நீதான் அதை எனக்கு சொல்ல வேண்டும். அந்த அனுபூதி நிலையை, அந்த இன்பத்தை விளக்கும் ஆற்றல் என்னிடம் இல்லை என்பது போல் சொல்லாய் முருகா சுரபூபதியே என்று சொல்கிறார். முருகனே, தேவர்களின் தலைவனே, நீ சொல் என்கிறாய். ஏனென்றால் நீயே உல்லாசன், நீயே நிராகுலன், நீயே யோக வித்தகன், நீயே சல்லாபன், ஆகையால் உன் கருணை எனக்கு வேண்டும் என்கிறார். இந்த மந்திர நூலை நாள்தோறும் நாம் பாடி உய்வோம் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகா அரோகரா.